வணக்கம், நான் உங்கள் அமுதா சுந்தர், அக்குபஞ்சர் மற்றும் ஆல்டர்னேட் தெரபிஸ்ட். Gallbladder stone அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஸோ பித்தப்பை கற்கள் எதனால் வருது? கற்கள் வந்தால் உடனடியாக கால் பிளாடர் பித்தப்பையவே வந்து எடுத்துடலாமா? அது தேவையா? அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், உண்மையிலே ஃபஸ்ட் பித்தப்பையை உடனடியாக போய் எடுக்கிறத கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. ஏன்னா எந்த ஒரு உறுப்புமே தேவையில்லாமல் நம்மளுக்கு வந்த ஒரு விஷயம் கிடையாது. பித்தப்பை எடுத்ததுக்கப்புறம் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஸோ அதனால முடிந்த வரைக்கும் நம்மளுக்கு எந்த சிம்டம்ஸும் கொடுக்காத வரைக்கும், ரொம்ப அதி சில சிம்டம்ஸ் வலிகள் சின்ன சின்னதாக அதை கூட தாங்கி அதையும் நம்ம சமாளிக்கலாம். ஒரு சில ஸ்டேஜ் வந்து நம்மளால் முடியாதுன்னு நம்ம மருத்துவர்களே சொல்லும்போது கொஞ்சம் யோசிங்க, கொஞ்சம் நிதானிச்சு முடிவெடுங்க. ஏன்னா ஒரு உறுப்பை எடுத்ததுக்கு அப்புறம் கண்டிப்பான முறையில் நம்மளுக்கு அது நிறைய பக்க விளைவுகளை உண்டு பண்ண தான் போகுது. கால் பிளாடர் ஸ்டோன் எதனால வருது? மொத ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கண்டிப்பான முறையில் தவறான உணவு பழக்க வழக்கங்கள், அதே மாதிரி ரொம்ப முக்கியமாக ஒரு விஷயம், ரொம்ப ஃபாஸ்டிங் இருக்கிறது. இதை நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரொம்ப அதிகமாக ஃபாஸ்டிங் இருக்கும்போது உருவான அந்த பித்தம் நம்ம நம்மளோட லிவரில் உருவாகி கால் பிளாடரில் பித்தப்பையில் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கிற பித்தம் கொஞ்சமாவது உபயோகப்படுத்தப்படணும். நீங்கள் நிறைய அடிக்கடி வந்து ரொம்ப ஃபாஸ்டிங் விரதம் இருக்கிறது, சாப்பிடாம விடுறது, இதுதான் இன்னைக்கு ரொம்ப முக்கியமான காரணம். ரெண்டாவது, சுத்தமாக கொழுப்பு பதார்த்தங்கள், அதாவது எனக்கு கொலஸ்ட்ரால் வந்துடும் அப்படின்னு பயந்து தப்பான கண்ணோட்டத்தில் கொலஸ்ட்ரால் அப்படிங்கிறது நம்ம சாப்பிட்ற நல்ல கொழுப்புல இருந்து தான் வருது அப்படின்னு நினச்சி ஒரு தவறான கண்ணோட்டத்தில் நல்ல கொழுப்பு பதார்த்தங்களையும் சாப்பிடாம விடுறது. அதே சமயத்தில் ஒரு சிலர் அந்த மாதிரி கவலையே இல்லாமல் ரொம்ப ஃப்ரைட் ஐட்டம் திருப்பி திருப்பி எண்ணெயில் பொரித்த அந்த கொழுப்பு அதுதான் வந்து சுத்தமாக ஆபத்தான கொழுப்பு. ஆனால் நல்ல கொழுப்புகளான சில நட்ஸு இல்லை அப்பப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் மட்டன் சிக்கன் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்றது, முக்கியமாக முட்டைகள் சாப்பிட்றது, இந்த மாதிரி கொஞ்சம் கூட எண்ணெயே சேர்த்துக்காம இருக்கிறது, இது எல்லாமும் கூட ஒரு முக்கியமான காரணமாக தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரு விஷயம் நிறைய பேருக்கு தெரியல. ஸோ தயவு செய்து, ஏன்னா கொலஸ்ட்ரால் நீங்கள் சாப்பிட்ற அந்த நல்ல கொழுப்பில் இருந்து அந்த நம்மளோட பைல் சால்ட் வந்து ப்ரொடியூஸ் ஆகுதுங்கிறது ஒரு விஷயம். ஸோ அப்போது நீங்கள் அதை சாப்பிடல அப்படின்னாலுமே நல்ல நல்ல பித்தம் நல்ல பித்தம் வந்து வராது. ஏன்னா பித்தப்பை கற்கள் ஃபார்ம் ஆகுறதுக்கு முக்கியமான காரணம் பித்தம் பித்தம் அந்த கல் வந்து சாப்பிடாம இருந்து கொஞ்சம் கூட, அதாவது கொஞ்சமாவது கொழுப்புகள் புரோட்டீன்லாம் சாப்பிடும்போது அதை செரிக்கிறதுக்காக தான் இந்த பித்தம் வந்து செலவழிக்கப்படணும். ஸோ அப்போ நீங்கள் சாப்பிடாமே இருக்கும்போது அந்த பித்தமே தேவைப்படாத அளவுக்கு வச்சிருந்தாலும் அது வந்து கற்களாக ஃபார்ம் ஆகும். இன்னொன்று, ஃபார்ம் ஆகிற பித்தம் நல்ல குவாலிட்டியான பித்தமாக இருக்கணும். அப்படி இல்லாமல் இருந்தாலும் அது வந்து கற்களாக மாறும். ஸோ இந்த ரெண்டு காரணம், குவாலிட்டி அண்ட் குவான்டிட்டி ரெண்டுமே முக்கியங்கிறதுனால நல்ல கொழுப்பு பதார்த்தங்கள் இதுக்கு கண்டிப்பாக அவசியம். எதனால் ரொம்ப அதிகமாக வருது அப்படின்னா கார்போஹைட்ரேட் தான். அதிகமான மாவு பொருட்கள், நான் சொன்ன மாதிரி ஃபாஸ்டிங் ஒன்று, ஏன்னா அது வந்து சாப்பிடாம இருந்து கற்களாக மாறுது. இன்னொன்று வந்து இதே மாதிரி எண்ணெயில் பொரிச்ச பதார்த்தங்கள். அதுக்கு அடுத்த ஒரு விஷயம் வந்து கார்போஹைட்ரேட். ஸோ அதிகமான கார்போஹைட்ரேட் சாப்பிட சாப்பிட அதிகமான இன்சுலின், ஸோ அந்த இன்சுலின் அதிகமாக ப்ரொடியூஸ் ஆகிற ஒரு காரணத்தினாலையும் இந்த கற்கள் ஃபார்ம் ஆகுது. அதே மாதிரி கார்டிசால் ஸ்ட்ரெஸ் அதிகமாகிறதுனாலையும் இந்த கற்கள் ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி லேடிஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான காரணம் ஹை ஈஸ்ட்ரோஜன் லெவல். ஏன்னா லிவர் வந்து அந்த மாதிரி அதிகமான ப்ரொடியூஸ் ஆகிற ஹார்மோன்ஸ் எல்லாம் பேலன்ஸ் பண்ணிட்டு இருக்கிற ஒர்க் பார்த்துட்டே இருக்கும்போது அதால் நல்ல ஒரு பைலை வந்து ப்ரொடியூஸ் பண்ண முடியாது. அப்போ நீங்கள் சாப்பிட்ற பொருட்களை செமிக்கிறதுக்கும் அதுக்கு நல்ல பைல் இல்லை. அதனால தான் மோஸ்ட்லி லேடிஸ்க்கு பார்த்தீங்கன்னா அந்த கற்கள் ஃபார்ம் ஆகுதுனாலே முதல்ல கான்ஸ்டிபேஷன், மலச்சிக்கல் தான் முத வரும். ஸோ அதனால மெயினாக லேடிஸ் பொறுத்த வரைக்கும் அந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ், ஈஸ்ட்ரோஜன் ஹையாக இருக்கிறது முக்கியமான ஒரு காரணம். ஈஸ்ட்ரோஜன் ஹை ஆகிறதுக்கு நிறைய ஸ்ட்ரெஸ்ஸும் ஒரு காரணமாக இருக்குது. அதே மாதிரி கார்போஹைட்ரேட், முக்கியமாக கார்போஹைட்ரேட், அதனால வர்ற ஒபிசிட்டியும் gallbladder ஸ்டோன் ஃபார்ம் ஆகிறதுக்கு முக்கியமான காரணம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நீங்கள் நான் இன்னொரு தடவை கூட சம்மரைஸ் பண்ணுறேன். ஏன்னா இந்த gallbladder ஸ்டோன் வர்றதுக்குரிய காரணம் ஆக்சுவலி முறையாக வரையறுத்து கூட படலைனாலுமே சில விஷயங்கள் இதுதான். நீங்கள் ரொம்ப விரதம் இருக்கிறது, ரொம்ப உடம்ப பட்னி போடுறது, சாப்பிடாம இருக்கிறது, நிறைய டயட் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நே ரொம்ப மீல்ஸை ஸ்கிப் பண்ணி கொஞ்சம் கூட ப்ரோட்டீன் அண்ட் ஃபேட், நல்ல ஃபேட் எடுத்துக்காம இருக்கிறது, இதனாலையும் கற்கள் ஃபார்ம் ஆகுது. அதே சமயம் எண்ணெயில் ஒரே எண்ணெயில் திருப்பி திருப்பி பொரித்த அந்த எண்ணெயவே திருப்பி திருப்பி வீட்டில் யூஸ் பண்ணுறதுனாலையும் gallbladder ஸ்டோன் வருது. அண்ட் ஸ்ட்ரெஸ், அதே மாதிரி அதிகமான கார்போஹைட்ரேட் எடுத்துக்கிறதுனால இன்சுலின் அதிகமாக ஆகுறதுனாலையும் ஸோ அந்த இன்சுலின் நம்ம ப்ளஸ் கார்போஹைட்ரேட் அதிகமாக இருக்கிறத ஃபேட்டாக கன்வெர்ட் பண்ணி ஃபேட்டி லிவர் வர்றதுனாலையும் பைலோட குவான்டிட்டி வந்து பாதிக்கப்படுது. அதே மாதிரி குவாலிட்டியும் பாதிக்க, அதோட தரமும் பாதிக்கப்படுது. ஸோ இந்த தரம் பாதிக்கப்பட்டாலும் சிறுகுடலில் போய் அடுத்து செரிக்கும் போது அங்கேயும் பிரச்சனைகள் வந்து வர ஆரம்பிக்குது. ஸோ லைஃப் ஸ்டைல் டிசார்டர் தான் இதுவும். ஸோ உங்களோட ஃபுட் லைஃப் ஸ்டைலை நீங்கள் கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணணும். ஓகே, எனக்கு பித்தப்பை கற்கள் வந்துருச்சு, மொத நான் என்னெல்லாம் அவாய்ட் பண்ணணும், எதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக பால், பாலை வந்து நீங்கள் தவிர்த்துருங்க. அதே மாதிரி எண்ணெயில் பொரித்த உணவு பதார்த்தங்கள் கண்டிப்பாக தவிர்க்கணும். ஸ்மோக்கிங், சிகரெட் பண்ணுறத கண்டிப்பான முறையில் அந்த பித்தப்பை கற்கள் வந்துருச்சு அப்படின்னாலே நம்ம வந்து ஸ்மோக் பண்ணுற ஒரு விஷயத்தை கண்டிப்பாக தவிர்க்கணும். கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸை வந்து அவங்க தவிர்த்து தான் ஆகணும். சாப்பிடக்கூடாத ஒரு விஷயம் ஆர்கன் மீட். உங்களுக்கு எப்போ வந்து பித்தப்பை கற்கள் வந்துருச்சு அப்படின்னாலே எந்த ஒரு மட்டனாக இருக்கட்டும் இல்லை கோழியாக இருக்கட்டும், ரெண்டுலேயுமே எக்ஸாம்பிளுக்கு லிவர், அதோட ஆட்டோட மூளை, அந்த மாதிரி தனித்தனியாக குடல், இந்த மாதிரி பார்ட்ஸ் பார்ட்ஸ்லாம் சாப்பிட்றோம் தனித்தனியாக இருக்குல்ல உறுப்புகள், அந்த மாதிரி சாப்பிட்றத கண்டிப்பான முறையில் அவாய்ட் பண்ணணும். பாலையும் உடனே எப்போ உங்களுக்கு பித்தப்பை கற்கள் வருதுன்னு தெரியுதோ கண்டிப்பாக கொஞ்சம் டயட் பண்ணி குறைக்கிற வரைக்கும் பால் வந்து கண்டிப்பாக எடுத்துக்க கூடாது. ஸோ இதெல்லாம் தான் தவிர்க்க வேண்டிய உணவுகள். ஓகே, எந்த உணவுகள் சேர்த்துக்கணும் அப்படின்னா கொஞ்சம் நான் சொன்ன மாதிரி ஒரு சில சில நல்ல கொழுப்புகள், அதாவது சேர்ந்து அந்த நல்ல பித்தம்லாம் வந்து உபயோகப்படுத்துகிற மாதிரி கொஞ்சம் நல்ல கொழுப்பு பதார்த்தங்கள் எடுக்கணும். நல்ல கொ கொழுப்பு பதார்த்தங்கள்லாம் என்னது? கொஞ்சம் அப்பப்போ வந்து அதை நட்ஸ் சாப்பிட்லாம். அதே மாதிரி தேங்காய் எண்ணெய் முக்கியமாக உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னாலே ஒவ்வொரு வேலைக்கு முன்னாடியுமே ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், அதாவது செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் ஒரு ஸ்பூன் மட்டும் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா அதுவும் நல்ல கொழுப்பு. அதே மாதிரி பட்டர் கொஞ்சம் ஒரே ஒரு ஸ்பூன், ஒரு நாளைக்கு ஒரு ஸ்பூன் விகிதம் கொஞ்சமாவது ஏதாவது ஒரு உணவுலையோ இல்லை அப்படி பட்டரா சாப்பிட்றது மூலமாகவும் உங்களுக்கு கோலின் அப்படிங்கிற ஒரு சத்து கிடைக்குது. அந்த சத்து இருக்கிற கல்லை வந்து ஃப்ளஷ் அவுட் பண்ணி தள்ளி வெளியில விடுறதுக்கு வந்து உபயோகமாக இருக்குது. ஸோ அப்படி இல்லைன்னா தேங்காய் எண்ணெய், இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று, ரெண்டும் சேர்த்து எடுக்காதீங்க, அது ரொம்ப அதிகமாகிடும். ஏதாவது ஒன்று நல்ல கொழுப்புக்காக நம்ம எடுத்துட்டு வரணும். ஸோ இதுதான் வந்து சேர்த்துக்க வேண்டிய பொருட்கள். ஓகே, ஒரு ரெமடியாக கொடுங்க, ஒரு மருந்தாக கொடுங்க. இதெல்லாம் வந்து ஒரு மருந்து, இதெல்லாம் வந்து ஒரு ரெமடின்னு சொல்கிறீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி நல்ல ஒரு ஒரு கொழுப்பு பதம், நல்ல ஒரு ஃபேட், நல்ல ஒரு கொழுப்பு அப்படின்னா மெயினாக வந்து ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் உள்ள ஒரு கண்டென்ட் உள்ள ஒரு உணவுகள் வந்து நம்ம எடுக்கணும். அது ஆளி விதையில் நிறைய இருக்குது. இப்போ இது வந்து கேப்சூலாகவே கிடைக்குது. ஸோ காலை உணவில் உணவோடு சேர்த்து இல்லை உணவுக்கு அப்புறமா ஒரு டேப்லெட்டாக எடுத்தீங்கன்னா அது டோஸ் பார்த்து ஒரு கேப்சூலே போதுமானதாக இருக்கும். இல்லை ஆளி விதையாக எடுத்தீங்க அப்படின்னா ஒரு குட்டி ஸ்பூனுக்கு ரெண்டு ஸ்பூன் வந்து ஆளி விதையை அரைச்சி பவுடராக போடலாம். இல்லை ரெண்டு ஸ்பூன் ஆளி விதையாகவே மென்னும் நல்லா ரோஸ்ட் பண்ணிட்டு சாப்பிட்டீங்கன்னா சாப்பிட முடியும். ஸோ நல்லா வந்து ஒரு விதையாகவே எடுத்து நீங்கள் சாப்பிட்லாம். இல்லைன்னா cod liver oil, fish oil தனியாகவே கிடைக்கிது. காட் லிவர் ஆயில் அதில் A vitamin A and D ரெண்டுமே கம்பைண்டாக இருக்குது. எந்த ஒரு இன்ஃப்ளமேஷனையும் அது சரி பண்ணும். அதே சமயத்தில் it's a good fat food. So அதை அதையும் ஒரு கேப்சூல் ஃபார்மில் வந்து நீங்கள் மார்னிங் எடுத்துக்கலாம். அண்ட் ஆப்பிள் சைடர் வினிகர், இது எல்லாருமே கேள்விப்பட்டது தான். ஸோ இதில் என்ன இருக்குது அப்படின்னா அதில் இருக்கிற அந்த ஆசிட், அந்த நல்ல ஒரு ஆசிட், அதே மாதிரி ஃபெர்மெண்ட் ஆன அந்த ஆப்பிள், அது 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 வச்சு தானே வினிகர், ஆப்பிள் அண்ட் வினிகர் வச்சு தான் ஆப்பிள் சைடர் வினிகர். ஸோ அது ஃபெர்மெண்ட் ஆயிருக்கு. ஸோ ஃபெர்மெண்ட் ஆன ஒரு ஃபுட்டில் ஃபைபர் இருக்கும். ஸோ முக்கியமாக ஃபைபர் நார்ச்சத்துக்கள் நிறைய தேவை இந்த கற்களை வந்து ஃப்ளஷ் அவுட் பண்ணுறதுக்கு. ஸோ அதனால ஒவ்வொரு வேளை உணவுக்கு முன்னும் மிதமான சுடு தண்ணியில் பதினஞ்சு சொட்டு கணக்கில் ஆப்பிள் சைடர் வினிகர் போட்டு குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் அந்த நீங்கள் இப்போ சாப்பிடும்போது நீங்கள் சாப்பிட்ற உணவுகளையும் அது ஜீரணிக்கும், இருக்கிற கற்களை கரைச்சி ஃப்ளஷ் அவுட் பண்ணுற தன்மையும் அந்த ஆப்பிள் சைடர் வினிகருக்கு இருக்குது. இது அக்யூபஞ்சர்லையுமே அக்யூபஞ்சர் நியூட்ரிஷன்லையுமே இது வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதனால இதை கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் எடுக்கலாம். இதுக்கப்புறம் ஒரு மெடிசன் இருக்கா, ஒரு பவுடர், ஏதாவது ஒரு ஹெர்ப் வந்து இதுக்கு யூஸ் ஆகுமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. சொன்ன மாதிரி லிவர் லிவரை டீடாக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான தீர்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா கீழா நெல்லி தான். அப்படி இல்லைன்னா மஞ்சள் கரிசலாங்கண்ணி, இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று எடுக்கலாம். இதை வந்து ஒரு பதினோரு மணிக்கு நல்லா மோர் தண்ணியாக எடுத்துக்கோங்க. ஏன்னா புளிப்பு சுவை லிவருடைய கல்லீரலோட கல்லீரலுக்கு பிடித்த ஒரு சுவை புளிப்பு தான். அதே மாதிரி மோர்லையும் நல்ல ஃபேட் இருக்குது. அது கட்டியாக தயிராக இருக்கும்போது அதிகமானது, பட் அதை மோராக ஆக்கும்போது நல்ல கொழுப்பு அதில் இருக்குது. ஸோ அந்த மோரில் ஒரு ஸ்பூன், அதாவது ஃபைவ் கிராம் அளவுக்கு கீழா நெல்லி அல்லது மஞ்சள் கரிசலாங்கண்ணி, இது ரெண்டில் ஏதாவது ஒன்று போட்டு உப்பு உப்பு வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா உப்பு சுவை, அதாவது எதிர் சுவை, புளிப்புக்கு ஒரு கொலஸ்ட்ரால் அப்படின்னாலே யூஸ்வலாக என்னென்னா அந்த நிறையா பொட்டாசியம் கண்டென்ட்ஸ் இருக்குன்னு அர்த்தம். ஸோ அதை ஃப்ளஷ் அவுட் பண்ணுறதுக்கு சோடியம் கண்டென்ட் வேணும், அதுதான் வந்து உப்பு. ஸோ அந்த உப்பு வந்து கண்டிப்பாக இந்த மோரோட நீங்கள் கலக்கணும். உப்பு ஆக்சுவலி இந்த ஸ்டோனை ஃப்ளஷ் அவுட் பண்ணி வெளியில் தள்ளுறதுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்குது. கல் உப்பு இந்த ரோட்லலாம் விற்றுட்டு வருவாங்கள்ல, அந்த நார்மல் கல் உப்பு வாங்கி அந்த மோரில் எவ்வளோ போட முடியுமோ அது போட்டுக்கலாம். இல்லைன்னா இந்த உப்பு, ஹிமாலயன் சால்ட்ஸ் அந்த மாதிரி உப்பு தூள்கள்லாம் நல்லதாக வாங்கி நம்ம அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பெருங்காயம் ஒரே ஒரு பிஞ்ச். ஸோ உப்புத்தூள், பெருங்காயத்தூள், மோர், கீழா நெல்லி அல்லது மஞ்சள் கரிசலாங்கண்ணி, இதில் ஏதாவது ஒன்று போட்டு தினம் தவறாமல் பதினோரு மணிக்கு அது சாப்பா அதாவது சாப்பாடோடு சேர்த்து எடுக்கும்போது இது ரொம்ப அதிகமாக இருக்கும், நம்மளால் சாப்பிட முடியாது. அதனால ஒரு பதினோரு மணிக்கு ஆஃபீஸ் போனாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, இதை வந்து பதினோரு மணிக்கு எடுத்துக்கோங்க. ஸோ ஒவ்வொரு வேளையும் சாப்பாட்டுக்கு முன்னாடி ஆப்பிள் சைடர் வினிகர் எடுங்க. இந்த ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த பதினோரு மணிக்கு ஒரு மருந்தாக எடுத்துட்டு வாங்க. ஸோ இது உங்களோட கற்களை நல்லா சேர்ந்துருக்கிற அந்த கல்லை ஃப்ளஷ் அவுட் பண்ணி, இது யூஸ்வலாகவே பித்தப்பை கற்கள் வந்து நம்மளோட மலம் மூலமாக தான் வெளியேறும். ஸோ இதை வந்து அப்படியே கரைச்சி உங்கள் மோஷனில் வெளியேற்றுற தன்மை இந்த கரிசலாங்கண்ணி அல்லது கீழா நெல்லிக்கு இருக்குது. இதை விட்டால் இதுக்கு வேற மருந்தே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு கீரை தானே, இது ரெண்டுமே ஒரு கீரை வகை தான். ஏன்னா கீரைகளில் இயற்கையாகவே நார்ச்சத்து அதிகம் இருக்குது. நம்ம சொல்லியிருக்கோம், நார்ச்சத்து அதிகம் கொடுக்க கொடுக்க இந்த கற்கள் வந்து கரைய ஆரம்பிக்கும். ஸோ அதுதான் இதுக்கு பின்னாடி இருக்கிற லாஜிக். ப்ளஸ் அந்த கீரைகளில் பர்டிகுலராக லிவரை டீடாக்ஸ் பண்ணுற சில குணாதிசயங்களும் இருக்கிறதுனால அது ரெண்டுமே வந்து இதுக்கு ஒரு மருந்தாக செயல்படுது. இது இதில் வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, எக்ஸ்ட்ராவாக இந்த ஆப்பிள் சைடர் வினிகர்லேயோ இல்லை இந்த மோர்லேயோ, மோரா அந்த நல்லா பிளெண்ட் பண்ணதுக்கப்புறம் சியா சீட்ஸ் இன்னைக்கு கிடைக்கிது இல்லையா, வி விதைகள் தனியாகவே கிடைக்கிது. அந்த விதைகளை வந்து கொஞ்சம் சப்ஜா சீட்ஸ்னும் கிடைக்கிது, அது வேற துளசி, அதுவும் யூஸ் பண்ணலாம், சியா சீட்ஸும் யூஸ் பண்ணலாம். ஏன்னா ரெண்டுலேயுமே நார்ச்சத்துக்கள் வந்து ரொம்ப அதிகம். ஏன்னா டெய்லி இவ்வளோ காய்கறி சாப்பிடணும், அதில் நார்ச்சத்து இருக்குது, இவ்வளோ பழங்கள் சாப்பிடணும், இவ்வளோ இது பண்ணுங்க அப்படின்னா நம்மளால் அதை தினம் எடுத்துக்க முடியல கண்டிப்பாக. ஆனால் சேர்த்துக்கணும் ஏதாவது ஒரு பழம் காய்கறிகள். அது போக எக்ஸ்ட்ராவாக நார்ச்சத்துக்காக இந்த சியா சீட்ஸ் அல்ல சப்ஜா சீட்ஸை ஊற வச்சு ஒவ்வொரு வேளையுமே ஆப்பிள் சைடர் வினிகரில் ஒரு ஸ்பூன் போட்டுட்டு அதை சேர்த்து குடிக்கலாம். இல்லை அட்லீஸ்ட் இந்த மோரை நல்லா கடைஞ்சதுக்கு அப்புறமா அதில் கொஞ்சம் ஊற வச்ச விதைகளை சேர்த்தும் குடிக்கலாம். அதுவும் இப்போ நல்ல வெயில், இப்போ அது எதுவுமே ரொம்ப குளிர்ச்சியும் உங்களுக்கு ஆகாது. ஸோ அதனால இப்போ நல்லா எடுத்தீங்கன்னா கற்கள் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல ரெமெடியாக இருக்கும். ஸோ இதை செஞ்சுட்டு வர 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 எல்லாமே வந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் பொறுமையாக எடுங்க. ஒரு மண்டலம் முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு அப்புறமும் தொந்தரவு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் மருத்துவரை பார்த்து அதோட சைஸ் என்ன இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து ஒரு முடிவு வ முடிவுக்கு வாங்க. நம்ம கால் பிளாடரை எடுத்து தான் ஆகணுமா அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு mudra ரொம்ப அருமையாக எக்ஸ்பீரியன்ஸில் கூட பார்த்துருக்கோம். முத்ரா சொல்லி கொடுத்து இந்த இந்த தீர்வுகளோட உணவு முறைகளெல்லாம் மாற்றி செஞ்சுட்டு இந்த நாற்பத்தெட்டு நாளும் தொடர்ச்சியாக இந்த முத்ரா பண்ணிட்டு வாங்க. ரெண்டு முத்ரா பண்ணணும். ரெண்டு முத்ராவுமே ஒரு பத்து நிமிஷம் இடைவெளியில் மூணு வேளையுமே வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி வந்து ஒரு அரை மணி நேரம் முன்னாடி செஞ்சுட்டு நீங்கள் வந்து சாப்பிடுங்க. இப்போ நான் அந்த ரெண்டு முத்ராவையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். மொதல் செய்ய வேண்டிய முத்ரா பிருத்திவி முத்ரா, அதாவது மண் முத்திரைன்னு சொல்லுவாங்க. நம்ம சொன்ன மாதிரி டைஜஷனை சரி பண்ணணும்னா மண்பூதம் கரெக்டாக இருக்கணும். மண்பூதத்துக்குரிய விரல் வந்து இந்த மோதிர விரல். ஸோ மண்பூதத்தை சமன்படுத்தும் முத்திரை, அவ்வளோதான். இதை வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு ஒரு அரை மணி நேரம் இருபது நிமிஷம் முன்னாடி பத்து நிமிஷம் மட்டும் இந்த முத்திரையை இப்படி இந்த மாதிரி, இல்லை ஒரு நாளைக்கு ஒரு வேளையாவது ஒரு பதினஞ்சு நிமிஷம் செய்யுங்க. எல்லா நேரமும் செய்ய முடியாட்டி இந்த முத்திரையை ஒரு பத்து நிமிஷம் செஞ்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் இடைவெளி விட்டுட்டு மாதங்கி முத்திரை எல்லா விரலையும் இப்படி ஒன்று சேர்த்துட்டு, இது வந்து ஆகாயம், ஆகாய பூதம். ஆகாயம்ங்கிறது புஷ், ஃபோர்ஸ், ஒரு சக்தி. And liver and gall bladder உள்ள அடக்கியிருக்கிற ஒரு பூதம் ஆகாய பூதம். ஜஸ்ட் இதை இப்படி உட்காரு, அவ்வளோதான். இதே மாதிரி பத்து பத்து இதையும் அந்த பிருத்திவி முத்திரை செஞ்சதுக்கு அப்புறமா இந்த மாதங்கி முத்திரையும் சேர்த்து செஞ்சுட்டே வாங்க. ஸோ உங்களோட லைஃப் ஸ்டைல் ஃபுல்லாக ஃபுட்டையும் ஹேபிட்டையும் மாற்றி அந்த நான் சொன்ன சில ஹோம் ரெமடிஸையும் எடுத்துட்டு இந்த ரெண்டு முத்திரையும் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு பலன் கிடைச்சதுன்னா உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நன்றி. மற்றொரு உபயோகமான வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம்.